அனைத்து தேவர்களின் குருவான குரு பகவானை அதிபதியாக கொண்ட தனுசு ராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கம். ஞானம், ஆசீர்வாதம், கல்வி, செல்வம் என எல்லாத்தையும் வழங்கக்கூடியவர் தான் குரு பகவான்க. இப்ப இந்த ராசிக்காரங்களோட நிலைமையை பார்த்தா கொஞ்சம் மோசமாவே இருக்குதுங்க. குடும்பத்துல எப்பவுமே சண்டை சச்சரவுன்னு இருக்கு. கணவன் மனைவி உறவு சண்டை தான், எப்ப பார்த்தாலும் சண்டை தான். நல்ல நாளே எங்களுக்கு இல்லை அப்படின்னு இருக்கு. பிள்ளைகளாகவும் தொல்லை, பெற்றோரோட ஆரோக்கிய குறைபாடு, தேவையில்லாத வீண் செலவு, தேவையில்லாத நட்பு, இந்த கூடா நட்பு உங்களுக்கு எப்பவுமே இருக்கு. உங்களை நிறைய பேர் நம்பி ஏமாத்திடுறாங்க. ஸோ தனுசு ராசி என்ன பண்ணலாம்? இவ்வளோ பிரச்சனை இருக்கே, எனக்கு ஒரு விடிவு காலம் வருமா வராதான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வருதுங்க. அதுவும் இந்த மாதத்தில் வருது. சுமார் 30 ஆண்டுகளுக்கு, அதாவது 3 சகாப்தங்களை கடந்து சூரிய பகவானும் சனி பகவானும் இணைஞ்சிருக்காங்க. நவ பஞ்ச ராஜயோகம் உருவாக்கி இருக்குதுங்க. அதுவும் 30 ஆண்டுகள் கழிச்சு. அப்போ நீங்களே யோசித்து பாருங்க. அதுவும் சூரிய பகவானும் சனி பகவானோட கூட்டணி வந்து இந்த செப்டம்பர் மாசத்துல உருவாக்கி இருக்காங்க. அதுக்கு பேரு நவபஞ்ச ராஜயோகம். அந்த ராஜயோகம்னு அந்த பேருல இருக்கு. அப்போ உங்க மாசத்துல யோகம் தான் வரப்போகுது, கவலையே இல்லை. சரி, நவபஞ்ச ராஜயோகம்னா என்ன, அதனால நம்ம வாழ்க்கையில என்னென்ன பலன்கள் கிடைக்க போகுது, வாங்க பார்க்கலாம். இந்த நவபஞ்ச ராஜயோகத்தால வந்து ஆன்மீக சிந்தனை வளருங்க. ஆன்மீக சிந்தனை வளர்ந்தா நீண்ட ஆயுளுக்கு வழி சேர்க்கும். பிள்ளைகள் மூலம் பெருமை சேரும். புகழ், நிதி எல்லாமே உங்களுக்கு உயரும். பதவி, பலன், யோகம், ஆன்மீக வளர்ச்சி, விவசாயம், நிதி, சொத்து நிலைத்த வளம் பெறுங்க. உடல்நிலை வந்து மென்மேலும் உயருங்க. வாழ்க்கையில அனுபவம் நிறைய கிடைக்க போகுது உங்களுக்கு. மாணவர்களா இருந்தீங்கன்னா உங்க கற்றல் திறமை மேம்படுங்க. அரசு வேலையில இருந்தீங்கன்னா உங்களுக்கு ப்ரொமோஷன் கண்டிப்பாக கிடைக்க போகுது. அரசு வேலைக்கு ட்ரை பண்ணிட்டு இருந்தீங்கன்னா இந்த தடவை கண்டிப்பாக உங்களுக்கு அந்த அரசு வேலை கிடைச்சிருங்க. குடும்பத்தில் பிரிவுகள் இருந்துச்சுன்னா ஒன்று சேரக்கூடிய நேரம் வந்துருச்சு. நிலையான வருமானம் உங்களுக்கு கிடைக்க போகுது. முதலீடு செய்ய போறீங்கன்னா கொஞ்சம் யார்ட்டையாச்சும் ஆலோசனை பண்ணிக்கிட்டு முதலீடு செய்யுங்க. அவசரமாக எந்த முடிவும் எடுத்துறாதீங்க. இப்போ வந்து சூரிய பகவானும் சனி பகவானும் ஒன்று சேர்வதனால பலன்களை நான் சொல்லிட்டேன். இருந்தாலும் அவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர்வது வந்து சில சோதனைகளை கொடுக்கும். ஏன்னா சனி பகவான் வந்து சோதனை கொடுப்பாரு, சூரிய பகவான் வந்து சாதனையை கொடுப்பாரு. அதனால முதல்ல உங்களுக்கு சோதனையை தான் கொடுப்பாரு, அதுக்கப்புறம் அது சாதனையாக மாற்றுவார். அது சோதனை கொடுக்குற நேரமெல்லாம் குரு பகவான் வந்து உங்களுக்கு துணையாக இருப்பார்.
அதனால தான் சனி பகவானால் உங்களுக்கு வந்து சோதனையை தான் தரும். அதையெல்லாம் தாண்டி தான் உங்களுக்கு நிலைத்த வெற்றி தரும். அந்த நிலைத்த வெற்றி தருது பார்த்தீங்களா, அதில் தான் உண்மையான சந்தோஷம் வரும். நீங்கள் நீதிக்கும் நேர்மைக்கும் உதாரணமாக இருக்கணும். ஏன்னா சனி பகவானுக்கு நீதிக்கும் நேர்மையுமா இருக்கிறவங்கள தான் ரொம்ப பிடிக்குமா. ஏன்னா அவருக்கு நீதியும் நீதிக்காரன் நேர்மைக்காரன். அவர் வந்து ஒரு யோகம் தரப்போறாருன்னா உங்களை வந்து சோதிப்பார். நீங்கள் நீதிக்காரங்களா இருக்கீங்களா, நீங்கள் நேர்மையான வழியில் செல்றீங்களா, வேலையை நல்லா பார்க்குறீங்களா, சுறுசுறுப்பாக இருக்கிறீங்களா, சோம்பேறிப்படாமல் இருக்கிறீங்களான்னு சொல்லி சோதனை கொடுப்பார். சோதனை கொடுக்கும்போது தாங்கிக்கிற மனப்பக்குவம் இருந்துச்சுன்னா உங்களுக்கு யோகத்தை கொடுப்பார். அப்படி இல்லாமல் என்னால் முடியாது அப்படின்னு சொல்லிட்டீங்க, அந்த யோகத்துக்காண்ட தகுந்த ஆள் இல்லைன்னு சொல்லி வேறுத்தவங்க போயிடுவார். அதனால் இந்த காலம் நீங்கள் தெளிவாக இருக்க வேண்டிய காலம். உடல்நிலையில் வந்து கொஞ்சம் அக்கறை தேவைங்க. ஏன்னா சனி பகவான் வர்றதுனால மூட்டு வலி, கை கால் வலி, கண்ணில் எரிச்சல் அந்த மாதிரி வரும். அதனால யோகா தியானம் அந்த மாதிரி யோகா தியானம் எக்ஸசைஸ் அந்த மாதிரி செய்யுங்க. ஏழை எளிய மக்களுக்கு வந்து உதவி செய்யுங்க, அன்னதானம் செய்யுங்க, அது ரொம்ப நல்லது. உங்களுடைய வருமானம் உயரும் காலம் வந்து விட்டதுங்க. நான் நிறைய வேலை பார்க்குறேன், ஆனால் எனக்கு தேவையான சம்பளம் எனக்கு கிடைக்கலன்னு கேட்டிங்கன்னா வேலைக்கேற்ப ஊதியம் கிடைத்து விடுங்க இந்த காலம். அதனால் சனிக்கிழமை வந்து சனி பகவானையும் ஞாயிற்றுக்கிழமை வந்து சூரிய பகவானையும் வழிபாடு செய்யுங்க. திருநள்ளாறு கோயிலுக்கு போய் சனீஸ்வரனையும், சூரியனார் கோயில் கும்பகோணத்தில் இருக்குது, அங்கே போய் சூரியனையும் வழிபாடு செய்யுங்க, உங்களுக்கு நல்லதே நடக்கும். சூரிய பகவானை வந்து தினமும் காலையில் வழிபாடு செய்வது ரொம்ப சிறப்புங்க. தினமும் சூரிய நமஸ்காரம் செய்யுங்க. செம்பருத்தி பூ வைத்து சூரிய பகவானை வழிபாடு செய்வது ரொம்ப நல்லதுங்க. அப்புறம் வந்து ஞாயிற்றுக்கிழமை இந்த மாதம் பார்த்திங்கன்னா ஆவணி ஞாயிற்றுக்கிழமை வருது. இந்த மாதம் ஆவணி ஞாயிற்றுக்கிழமை வந்து சூரிய பகவானுக்கு ஏற்ற மாதம். அதனால் காலையில் எந்திரிச்சு சூரிய பகவானை வழிபட்டால் உங்கள் குடும்பத்தில் விருத்தி அடையும். சூரிய பகவானை வந்து நீங்கள் வழிபாடு செஞ்சீங்கன்னா உங்களுக்கு எப்பவுமே பெருமையை தான் கொடுப்பாரு. அதனால் இவ்வளவு நாள் கஷ்டப்பட்டதுக்கு ஒரு விடிவு காலம் வந்துருச்சுங்க இந்த நவபஞ்ச ராஜயோகத்தால். அதை சரியாக கடைபிடிச்சுக்கோங்க. நேரம் காலம் பார்த்து பேசணும். யார்கிட்டையும் வம்புக்கு போகாமல் நேரத்தையும் காலத்தையும் பார்த்து பொறுமையாக பேசுங்க. முன்னோர்களோட ஆசை உங்களுக்கு இப்போ கிடைக்குங்க. ஆன்மீக வழியில் சிறந்து இருப்பீங்க. அன்னதானம் செய்வது ரொம்ப நல்லது உங்களுக்கு. சோம்பலை விட்டுருங்க. முக்கியமாக மித்தவங்களுக்கு ஒன்றுனா நீங்கள் ஓடி போய் உதவி செய்வீங்க. தனக்குன்னு வந்துட்டா சோம்பல் ஆயிடுவீங்க. பொய் சொல்லாதீங்க.
தந்தையை மதிங்க. அதனால் இந்த நவபஞ்ச ராஜயோகத்தால் அதிர்ஷ்டம், பெயர், புகழ், பதவின்னு பொருளாதார ரீதியாக வளருவீங்க. இப்போ எவ்வளோ கஷ்டப்பட்டீங்களோ அந்த அளவு நீங்கள் உயர போகிறீங்க. அதில் எந்தவித ஐயமும் இல்லை. ஆனால் சூரியனும் சந்திரனும் ஒரே கட்டத்தில் வரும். சில சோதனைகளும் வரும், சில அதிர்ஷ்டங்களும் வரும். அந்த சோதனை தாங்குகிற மனப்பக்குவம் உங்ககிட்ட இருக்கிறதுனால தான் சனி பகவான் உங்ககிட்ட வந்து சில சோதனையை கொடுப்பாரு. அரிதான நிறைய மாற்றங்கள் வந்து உங்கள் வாழ்க்கையில் ஏற்படுங்க. இந்த யோகம் வந்து உங்களுக்கு கர்ம சுத்திகரிப்பு பண்ணும். அதாவது பாவ கணக்குகள் இருந்துச்சுன்னா அது முழுவதுமாக சுத்திகரிப்பு பண்ணுங்க. முன்னோர்கள் சொத்து இருந்துச்சுன்னா இப்போ வந்து வழக்கு அந்த மாதிரி போய்கிட்டு இருந்துச்சுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பங்கு கிடச்சிரும். திருமணம் ஆகாதவர்களுக்கு விரைவில் திருமணம் ஆகும். மன அழுத்தம், இரத்த அழுத்தம் அந்த மாதிரி உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் தேவைங்க. ஏன்னா சனீஸ்வரன் உங்கள் கட்டத்தில் வந்திருக்காரு. அதனால் மன அழுத்தம், இரத்த அழுத்தம், கால் வலி, கை வலி இந்த மாதிரி உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப நல்லது. சிவன் கோயிலுக்கு சென்று வழிபாடு செய்யுங்க, அது செல்வத்தை உயர்த்தும். செவ்வாய்க்கிழமை வந்து முருகனை வழிபாடு செய்யுங்கள். அதனால் இந்த யோகம் வந்து உங்களை இந்த சமுதாயத்தில் வந்து புகழ் அந்தஸ்தோடு வாழ வைக்க போகுதுங்க. பொதுவான பணவரவு வந்து அதிகமாக இருக்க போகுது. ஆனால் சேமிப்பு நாட்டம் உங்ககிட்ட இருக்காது. இப்போ காலையில் உங்களுக்கு வந்து பணம் வருதுன்னா உடனே காற்று மாதிரி செலவழிச்சிடுவீங்க, தண்ணி மாதிரி. அது உங்ககிட்ட இருக்கக்கூடாது. சேமித்து வைங்க, பிற்காலத்தில் உதவும். பிற்காலத்தில் வந்து உங்களுக்கு தேவை வந்து அதிகமாகும்போது மித்தவங்ககிட்ட கேட்குற நிலைமை வரலாம், கண்டிப்பாக வரும். அப்போ வந்து நீங்கள் சேமித்து வைத்த காசை வந்து நீங்கள் எடுத்துக்கலாம்ல, மித்தவங்ககிட்ட போய் கேட்குற நிலைமை வராதுல்ல. அதனால காசு வரும்போதே சேமித்து வைக்க பழகிக்கொள்ளுங்க. அது உங்ககிட்ட இருக்க பெரிய மிஸ்டேக்னே சொல்லலாம். அப்புறம் உங்களோட தீய நட்பு உங்கள் வாழ்க்கையை கெடுக்குங்க. பார்த்து யார் நல்லவங்கன்னு பார்த்து பழகுங்க. தேவையில்லாத நட்பு வந்து உங்கள் வாழ்க்கையை ரொம்ப கெடுத்துக்கிட்டே வருது. இனிமேனாச்சும் தீய நட்புலேருந்து விலகி கொள்ளுங்க. அதனால் இந்த யோகம் வந்து உங்கள் வாழ்க்கையில் பெரிய இடத்துக்கு கொண்டு போக போகுதுங்க. அதில் எந்த வித ஐயமும் இல்லைங்க. இனி எவ்வளவோ கஷ்டத்தை பட்டுக்கிட்டே வரீங்க. இனிமேனாச்சும் உங்ககிட்ட யோகம் வருமா கேட்டீங்க, கண்டிப்பாக வருதுங்க. அதனால் இந்த யோகத்தை கரெக்டாக பயன்படுத்திக்கோங்க. அதிர்ஷ்டம், பெயர், புகழ், பதவி, பொருளாதார ரீதியாக ரொம்ப வளருவீங்கங்க நீங்கள். அதனால் உங்கள் வாழ்க்கை வந்து இருண்ட இடத்துல இருந்து ஒளிமயமான இடத்துக்கு மாறப்போகுதுங்க. உங்கள் வாழ்க்கையை வந்து தங்க பாதத்திற்கு கொண்டு செல்ல போகிறாங்கங்க. அதனால் கடினமாக உழைங்க, அதற்கேற்ற ஊதியம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்குங்க.
சூரிய பகவானையும் சனி பகவானையும் வழிபாடு செய்யுங்க. சனிக்கிழமை சனீஸ்வரன் கோயிலுக்கும் ஞாயிற்றுக்கிழமை சூரியனையும் வழிபாடு செய்வது ரொம்ப நல்லது. ஓம் நமச்சிவாய நமக சொல்லுங்க. ஓம் சரவண பவ நமக சொல்லுங்க. அப்புறம் ஏதாவது முருகன் கோயிலுக்கு சென்று வழிபாடு செய்வது மன நிம்மதியை உருவாக்குங்க. இனிமே உங்கள் வாழ்க்கையிலே நீங்கள் மன நிம்மதியோட வாழ்வீங்க. மென்மேலும் வளர வாழ்த்துக்கள்.